முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் தொன்னூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை பீளமேடு எஸ்ஓபங் சுகுணா திருமண மண்டபத்தில் மாண்புமிகு தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we Senthil Balaji அவர்கள் தலைமையில் கோவை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கும் முகாம் நடைபெற்றது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். பகுதி பொறுப்பாளர்கள் வே. பாலசுப்ரமணியம், மா. நாகராஜ், சேரலாதன், சாமி, சிங்கை சிவா, ஷேக் அப்துல்லா, சேதுராமன், பசுபதி, மார்க்கெட் மனோகரன், we I Badruddin, இருபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அம்பிகா தனபால், இருபத்தி ஏழாவது வட்டக்கழக பொறுப்பாளர் சபரி தன்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாண்புமிகு தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we Senthil Balaji அவர்கள் தலைமையில் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தனர். தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இரத்த தானம் அளித்தனர். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை டீன் டாக்டர் நிர்மலா மற்றும் அரசு மருத்துவமனை மருத்துவ குழுவினர் இரத்த தானம் பெறும் நிகழ்வுகளில் பங்கேற்றனர். இந்த விழாவில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநகர் மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பையா கிருஷ்ணன், சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் கண்ணப்பன், மாநில மருத்துவர் அணி துணைச் செயலாளர் டாக்டர் கோகுல் கிருபாசங்கர், மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் முத்துசாமி, மாநில தீர்மான குழு மூர்ரா செல்வராஜ், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் மூமாசா முருகன், மகுடபதி, சிடிடி ராஜராஜேஸ்வரி, ஏ பி நாகராஜ், முன்னாள் எம்பி, முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் மெட்டல் மணி, பி நாச்சிமுத்து, பார்த்தசாரதி, உதயகுமார், கோவை சம்பத், வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, கோட்டை அப்பாஸ், கண்ணன் டவுன் ப ஆனந்தன், மாரிச்செல்வன், மு க மகேஸ்வரி, செல்வராஜ், குப்பனூர் பழனிசாமி, சிங்கை பிரபாகரன், லக்ஷ்மணன், மனோகரன், வெங்கடேஸ்வரன்.
தளபதி ரத்த தானம்காக இங்கே வந்திருக்கிறோம். இந்த நம்மளுக்கு இன்விடேஷன் வந்து நம்ம எக்ஸ் எம்எல்ஏ கார்த்திக் அவர் நம்மளுக்கு இன்வைட் பண்ணியிருக்கார். நம்ம இங்கே தௌதி போராஸ்லேருந்து ஒரு இருபத்தி ஒரு பேர் வந்திருக்கிறோம். இந்த நல்ல நோபல் காசுக்கு ரத்த தானம் தரதுக்கு. இந்த ஆர்கனைசேஷன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவா இருக்குது. ஈஸியாக ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கிறாங்க ஜிஹெச் ஹாஸ்பிட்டல். அண்ட் இது வந்து ஒரு நோபல் காஸ்க்காக இங்கே வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து we wish ex M L A Karthik all the best. அவர் வருஷம் வருஷமாக இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. It is a very noble cause and a very helpful to Coimbatore. Thank you.
தளபதி இயக்கம், ரத்த தான இயக்கம் சார்பாக நான் வந்து ரத்தம் கொடுக்க வந்திருக்கேன் இங்கே. யார் இந்த இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கேட்டிங்களா, கா எக்ஸ்எம்எல்ஏ கார்த்திக் சார் கிட்டேருந்து தான் இது வந்துச்சு. அவர் மூலமாக தான் இங்கே வந்திருக்கேன். இது ரொம்ப எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அந்த சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks.